கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மே மாதம் இருபத்தி நான்காம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். அருள் வளர்ச்சிக்கேற்ற நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று அநேக குடும்பங்களிலே சமுதாயத்திலே ஏற்படுகின்ற மிகப்பெரிய பிரச்சனை அடிதடி, சண்டை, கொலை கொள்ளைகள், கற்பழிப்புகள், தற்கொலைகள் எல்லாவற்றிற்கும் அடிப்படை காரணம் கோபம், எரிச்சல், பழிவாங்கும் உணர்வு. இவையெல்லாம் ஒரு படியிலிருந்து அடுத்த படிக்கு உயர்வதற்கு, அதிகமாவதற்கு அடிப்படை காரணமே நம் வாயிலிருந்து எழும் தீய வார்த்தைகள், அடுத்தவர்களை பழிகூறும் பழிச்சொற்கள், கெட்ட வார்த்தைகள். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, ஒரு குடும்பம், ஒரு அழகான ஒரு கிறிஸ்தவ குடும்பம், ஒரு கணவர், மனைவி, ஒரு பிள்ளை, இப்படியான ஒரு குடும்பத்திலே நல்ல படித்த தம்பதிகள் ஒரு சிறிய பிரச்சனை காரணமாக ஒரு வார்த்தையை அந்த கணவர் அதிகமாக உபயோகித்த காரணமாக ஒரு கொலை நடக்கிறது. இப்படியாக பல விபத்துகளை, பல கொலைகளை நாம் ஒவ்வொரு நாளும் இந்த சோசியல் மீடியா மூலமாக பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட இருபத்தி நான்கு மணி நேரம் ஒரு நாளைக்கு, அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எட்டு மணி நேரத்தை தூக்கத்திற்கென்று விட்டால் மீதியுள்ள நேரங்களிலெல்லாம் நான் எத்தனை வார்த்தைகள், நன்மையான வார்த்தைகள், அருள் வளர்ச்சிக்கான வார்த்தைகளை நான் பேசுகிறேன், எத்தனை பேரை நான் வாழ்த்துகிறேன், எத்தனை பேருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன் என்பதைத்தான் நாம் உணர்ந்து அதை சரி செய்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு மகாராஜா சொல்லுகிறார், நீங்கள் கோபப்படுவதினால் ஒரு முழத்தை கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. ஆகவே கோபம் கொள்ளாமல் இருப்பதே மிகவும் நன்மையான காரியமாக அமையும். அந்த கோபத்தினால் நாம் உபயோகிக்கிற கெட்ட வார்த்தைகள், தீமையான வார்த்தைகள் பலவிதமான பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு வழிகோலும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட உங்கள் குடும்பங்களிலே அது போன்ற ஒரு சமாதான குறைவான சூழ்நிலை இருந்தால் தயவு செய்து நீங்கள் அமைதியாக இருக்க பழகிக்கொள்ளுங்கள், முயற்சி செய்யுங்கள். அந்த அமைதி உங்களுக்கு எதிராக இன்று ஒருவர் நின்று கொண்டிருந்தால் உங்கள் குடும்பத்திலே உங்கள் அமைதியை கண்டு அவர் அடங்கி விடுவார். ஒரு நாள் வரும், கடவுள் அவருடைய உள்ளத்தை தொடுவார், ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பார்.
ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் கிறிஸ்துவை அறிந்திருக்கிறோம் என்பதை நம்முடைய சொல்லாலும் செயலாலும் தான் நாம் காட்ட வேண்டும். அந்த சொற்கள் அருள் வளர்ச்சிக்கேற்ற சொற்களாக மாத்திரமே இருக்க வேண்டும். உங்களுக்கு கோபம் வந்தால் தயவு செய்து எந்த கெட்ட வார்த்தைகளையும் எதிர்மறையான வார்த்தைகளையும் நீங்கள் சொல்ல வேண்டாம். அது நிமித்தம் உங்களுடைய கோபம் எரிச்சலாக மாறக்கூடும். அந்த எரிச்சல் வேறு சில பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். ஆகவே இன்று முதல் உங்களுடைய நாவை தூய ஆவியானவரின் கரங்களிலே அர்ப்பணியுங்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் நமக்கு எதிராக வந்தாலும் நான் கடவுளுக்குள்ளாக அமைதியாக இருப்பேன், எனக்குள் இயேசு மகாராஜா சமாதானத்தை கொடுத்திருக்கிறார் என்கிற உண்மையை நாம் அறிய வேண்டும், உணர வேண்டும். அப்படியாக உணரத் தொடங்குங்கள். கடவுளின் கரம் உங்கள் மீது எப்பொழுதும் தங்கியிருக்கும். எந்த தீய விளைவுகளும் உங்களுக்கு நடக்காதபடி கடவுளின் கரம் உங்களை பாதுகாத்துக் கொள்ளும். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கின்படியாகவே எப்பொழுதும் எங்கள் நாவை நாங்கள் காத்துக்கொண்டு ஆசீர்வாதமான வார்த்தைகளை மட்டுமே பேசுவதற்கு எங்களை தாழ்த்தி உமது திருப்பாதங்களிலே அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம் உள்ளத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் நம்முடைய நாவை காத்துக்கொள்ளுவோம், நன்மையான வார்த்தைகளை பேசுவோம். எப்பொழுதும் கடவுளின் சமாதானத்திற்குள்ளாக நாம் அடங்கியிருப்போம். ஆமேன். God bless you.